mohanlal, மாளவிகா மோகன், சங்கீதா, இந்த பூவே உனக்காக வருவாளா, சங்கீத் பிரதாப், லாலு அலெக்ஸ், சித்திக், ஜனார்த்தன், நிஷான், பாபுராஜ், சபிதா ஆனந்த் இவங்களாம் நடிச்சிருக்காங்க. அண்ட் then சில கேமியோ இருக்குது. Directed by Sathyan Anthikad, music Justin Prabhakaran. இந்த மூவியோட ஸ்டோரின்னு பார்த்தோம்னா, சந்தீப் பாலகிருஷ்ணன் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான க்ளவுட் கிச்சனை ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இதயத்தில் ஒரு கோளாறு இருக்குது. அப்போது பூனேலேருந்து ஒரு மேஜரோட இதயத்தை எடுத்துகிட்டு வந்து ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. அப்போ அவருக்கு துணையாக ஒரு நர்ஸ் அனுப்புகிறாங்க. அவர் தான் அந்த பிரேமலு படத்தில் சங்கீத் பிரதாப் ஜெரின்ற கேரக்டர் பண்ணியிருக்காரு. நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றாங்க. இவர் திருப்பி போய் தன்னோட க்ளவுட் கிச்சன் வேலைகளை பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு ஒரு அக்கா, ஒரு மாமா. இவரோட நிலத்து மேலே அவங்களுக்கு ஒரு கண்ணு. mohanlal சில பேருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது இவருக்கு ஹார்ட் கொடுத்த அந்த மேஜரோட டாட்டருக்கு கல்யாணம். அதுக்கு இன்வைட் பண்ணுறதுக்காக பூனேலேருந்து வராங்க. இவர் அங்கே போகிறார். அதுக்கப்புறம் நடக்கிற சீரீஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ், அந்த மேஜரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இவர் எப்படி பார்க்குறாங்க, அந்த திருமணம் எப்படி நடந்தது, இவர் அந்த பொருத்தப்பட்ட இதயத்தோட நன்றாக வாழ்ந்தார், இதெல்லாம் தான் ஸ்டோரி. பாசிட்டிவ்ஸ், mohanlal ஓட ஆக்டிங், ஒரு மாதிரி ஃபீல் குட் ட்ராமா, சரியான நடிகர்கள் தேர்வு, பெருசாக போர் அடிக்காத ஸ்க்ரீன் ப்ளே, அங்கங்கே அப்படியே ஸ்டோரியோடு வர காமெடி. நெகட்டிவ்ஸை பிக் பண்ணி சொல்லணுன்னா பெருசாக எதுவும் மாஸ் எலமெண்ட்ஸ் இல்லை. கிளைமேக்ஸ் கூட ரொம்ப ஒரு மாதிரி நார்மலாக தான் இருக்கும். பார்க்கில் ஒரு சீன் வரும், இவர் ஜெரியும் பேசிக்கிறது, அது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஒரு பாட்டு நல்லா இருந்தது. அப்புறம் லாலு அலெக்ஸ் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார், அதுவும் that was good. mohanlal க்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். அது ரிலேட்டடாக ஒரு லேடி அப்பப்போ வீடியோ கால் பண்ணுவாங்க, அதுவும் நல்லா இருந்தது. Definitely a one time watch for feel good movie lovers. இந்த மூவி jiohotstarல இருக்குது.